பேசின வார்த்தைகளுக்காக நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? தொடர்ந்து மாலை கூட்டத்தை தேவன் ஆசீர்வதித்தரும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? சண்டே கிளாஸ் ஊழியர்கள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சிறு குழந்தை முதல் பெரியவர் வரை கர்த்தர் கிருபையாய் பாதுகாக்க வேண்டும். அதற்காக நாம் எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இந்த வாரத்தில் வராத பிள்ளைகளை வரும் நாட்களை கொண்டு வந்து தேவன் தம்முடைய நாமத்தை மையப்படுத்தும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நாம் நம்முடைய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குமாரனாகிய இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்த ஆவியான தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஜெபம். Glory. இந்த காலை வேளையில கூட ஆண்டவரே, பயபக்தியோடு நாங்கள் தேவ சமூகத்தில் பணிந்து கொள்ளும் பொழுது நீர் பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிற தேவனாக இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம். எப்பொழுதெல்லாம் தேவ சமூகத்தில் வந்து நாங்கள் ஜெபிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் எங்கள் ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். வந்தபடி பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படிக்காய் ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, வரும் வாரம் வரும்பொழுது இன்னும் பெரிய பெரிய சாட்சிகளை சொல்லத்தக்கதாக என் தேவன் கிருபை பாராட்டும்படிக்காய் ஸ்தோத்திரம். கண்ணீரை துடைங்க, கவலைகளை மாற்றுங்க, பலவீனங்களை மாற்றுங்க, வியாதிகளை சுகமாக்குங்க, பிசாசின் கிரியைகளை அழித்து உங்களுடைய நாமத்தை நீர் மையப்படுத்தும்படிக்காய் ஸ்தோத்திரம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீங்களே, உங்களுடைய கிருபை அவரோடு உங்களை வழிநடத்தும்படிக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் பிதாவே. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்யம் ஐக்கியம் சிநேகம் சமாதானம் இன்னும் நம்மோடும் சகல பரிசுத்தவான்களையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். அத்தி மரம் போல் செழித்திடுவாய். நான் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பாய். நான் ஆசையாய் உண்ண. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை கண்மணி போல் உன்னை காப்பேன். அல்லேலூயா. ஆமா, அவர் உங்களை காண்கிற தேவன். எல்லா பிரச்சனை அவருக்கு தெரியும். ஆனால் அனுதினம் அவரை தேடும் பொழுது அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டு அவருக்காக நாம் வாழப் போகிறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.